Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமிர்ஸ். சத்தியமங்கலம் அருகே பேருந்து நிலையம் பின்புறம் செயல்பட்டு வரும் காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை இயங்கும் தனியார் டாஸ்மார்க் பாரில் இளைஞர்கள் அடிதடி சம்பவத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பேருந்து நிலையம் பின்புறம் செயல்பட்டு வரும் ரோஸ் மணமகிழ் மன்றம் என்ற தனியார் மதுபான கடை அமைந்துள்ளது. இந்த பாரில் இளைஞர்கள் பலமுறை அடிதடி தகராறில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு சுமார் 8 மணி அளவில் பாரில் மது அருந்து வந்த இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியது. இதனை கண்ட அக்கம்பக்கத்தினர் தடுத்தும் அவர்கள் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இது குறித்து சத்தியமங்கலம் காவல்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த சத்தியமங்கலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இரவு நேரங்களில் இதுபோன்று பேருந்து நிலையம் பின்புறம் அமைந்துள்ள தனியார் மதுபான பாரில் அடிக்கடி அடிதடி சண்டைகள் ஏற்படுவதாகவும், இதனால் பேருந்து நிலையம் வரும் பெண்கள், ஆண்கள் மற்றும் குழந்தைகள் மிகவும் அச்சமடைவதாகவும், உடனடியாக பிரச்சினைக்கு உரிய தீர்வு கண்டு தனியார் பாரை இடமாற்றம் செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஷாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவகுமார். திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் மனு நாளான நேற்று ரஞ்சித் குமார் என்பவர் மனு அளித்தார். அந்த மனுவில் எக்விடாஸ் நிறுவனத்தின் மேல் நடவடிக்கை எடுக்க கோரியும் எங்களுடைய பத்திரத்தை மீட்டு தர கோரியும் மனு அளித்துள்ளார். மேலும் அந்த மனுவில் எனது தாய் செல்வி என்பவருக்கு சொந்தமான இடம் லால்குடி வட்டம் பெருவாளநல்லூர் கிராமம் சர்வே எண் 289.2 உள்ளது. தற்பொழுது எனது தாய் கடந்த 1/7/2021 இறந்துவிட்டார். அவர் இறப்பதற்கு முன்பு எக்விடாஸ் பிரைவேட் பைனான்ஸ் கம்பெனியில் எனது அண்ணன் அசோக்குமார் என்பவர் கடன் பெற்றிருந்தார். அந்த கடனுக்கு எனது தாய் ஜாமீன் கையொப்பமிட்டிருந்தார். வங்கியில் கடன் பெற்ற எனது அண்ணன் தொடர்ந்து மாத தவணையை செலுத்தி வந்த நிலையில் கடந்த 23/4/2024 எனது அண்ணன் அசோக்குமாரும் இறந்துவிட்டார். கடன் வாங்கியவரும் ஜாமீன் போட்டவரும் இருவருமே இறந்த நிலையில் இருவருக்கும் ஆயுள் காப்பீடு செய்து நீ கடனை கட்டு, இல்லை என்றால் நீயும் இறந்துவிடு என்று மிரட்டுகிறார்கள். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எக்விடாஸ் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை செய்தியாளர் முகமது கௌசிம். தஞ்சை மாவட்டம் விண்ணமங்கலத்தில் வெண்ணாறு செல்கிறது. இந்த ஆற்றின் நடுவே 100 ஆண்டுகளை கடந்த மிகவும் பழமையான பாலம் உள்ளது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தினமும் நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்கள் இந்த பாலத்தை கடந்து செல்கிறது. பாலம் மிகவும் குறுகலாக இருப்பதால் ஒரு வாகனம் வந்த பிறகே மற்ற வாகனம் செல்ல முடியும். இதனை கருத்தில் கொண்டு கனரக வாகனங்கள் பஸ் போக்குவரத்திற்கும் உபயோகமாக வெண்ணாற்றில் உயர்மட்ட பாலம் கட்ட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக பூதலூர் தாலுகா செய்தியாளர் ஜேசுராஜ்.
சேலம் பட்டய கணக்காளர் சங்கம் மற்றும் வணிக வரித்துறையினர் இணைந்து 17 முதல் 18, 18 முதல் 19, 19 முதல் 20 ஆகிய நிதியாண்டுகளுக்கான பொது மன்னிப்பு திட்டம் குறித்த விளக்க கருத்தரங்கினை சேலம் ICAI பவனில் நடத்தினர். இந்த கருத்தரங்கில் சேலம் மத்திய GST ஆணையராக உதவி ஆணையர் திரு அனிருத் ஆர் கங்காவரம், சேலம் மாநில GST ஆணையராக துணை ஆணையர் திரு தனசேகரன், உதவி ஆணையர் திரு அருண்குமார், பட்டய கணக்காளர்கள் சங்க தலைவர் CA RM Veerappan, துணைத் தலைவர் ஏ கார்த்திக் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் பேசிய மத்திய GST உதவி ஆணையர் திரு அனிருத் ஆர் கங்காவரம் கூறுகையில், 2017ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரையிலான GST நிலுவை வரியை வரும் மார்ச் 31ஆம் தேதிக்குள் செலுத்தினால் அவர்களுக்கு வட்டியும் அபராதமும் தள்ளுபடி செய்யப்படும் என்று தெரிவித்தார். CA V Sudarshan அவர்களும் இந்த திட்டத்தின் அம்சங்கள் குறித்து விளக்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு மாநில வரி வல்லுநர்கள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களின் பிரதிநிதிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் சரவணன். சேலம் அமைதி மையம் இரத்த தான குழு மற்றும் இஸ்லாமிய நூலகம் ஆகிய அமைப்புகள் இணைந்து மத நல்லிணக்கணம் இப்தர் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சேலம் கோட்டை ஸ்டேட் பேங்க் அருகில் உள்ள ஜமாத் அரங்கில் நடைபெற்றது. பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இதில் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக சேலம் சிறப்பு செய்தியாளர் சிவனேசன்.